இந்த மாதிரி பாடலோட கதையை கேட்டால் குட்டீஸ் உங்களுக்கும் ஞாபக சக்தி நல்லா வளரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து படபடவென பட்டாம்பூச்சியாய் சிறகடிக்கும் நம் சுட்டி குழந்தைகளின் பல வண்ணங்கள் சேர்ந்ததுதான் பல்சுவை நிகழ்ச்சி.
அனைவருக்கும் வணக்கம். மணிமலர் நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்க இராவுசாபட்டி அரசு உதவி பெறும் ஆர்சி நடுநிலைப் பள்ளியிலிருந்து நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். கிங்கினி காகினி மங்கினி காமணிமணி ஆட்டம் போட வந்துட்டோம், பாட்டு பாட போகிறோம். கிங்கினி காகினி மங்கினி காமணிமணி ஆட்டம் போட வந்துட்டோம், பாட்டு பாட போகிறோம். நல்ல கதை சொல்லுவோம், நல்லதையே பேசுவோம். நல்ல கதை சொல்லுவோம், நல்லதையே பேசுவோம். கூட்டமாக கூடி நின்று கூத்து கட்ட போகிறோம். கூட்டமாக கூடி நின்று கூத்து கட்ட போகிறோம். கிங்கினி காகினி மங்கினி காமணி மணி ஆட்டம் போட வந்துட்டோம், பாட்டு பாட போகிறோம். கிங்கினி காகினி மங்கினி காமணி மணி ஆட்டம் போட வந்துட்டோம், பாட்டு பாட போகிறோம். கிங்கினி அண்ணன் வணக்கம். இன்னைக்கும் கூட்டமா நண்பர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. இன்னைக்கு என்னென்ன பேச போறாங்க?
டே மங்குனி, இன்னைக்கு பிள்ளைங்க கீழ்ப்படிதல் பணிந்திருத்தல் அப்படின்ற தலைப்புல பேச போறாங்க. முதல்ல பணிதல் குறித்த ஒரு திருக்குறள் சொல்ல போறாங்க. என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம்.
அடக்கமுடைமை, அதிகாரம் 15, குறள் எண் 125. எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வருக்கே செல்வம் தகைத்து.
விளக்கம்: பணிவு என்னும் பண்பு எல்லாருக்கும் நலம் பயக்கும். ஏற்கனவே செல்வர்களாக இருப்பவர்களுக்கு அந்த பண்பு மேலும் ஒரு செல்வமாகும்.
மீண்டும் குறள்: எல்லாருக்கும் நன்றாம் பணிதல்
எல்லாருக்கும் நன்றாய் பணிதல்
எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வருக்கே செல்வம்
அவருள்ளும் செல்வருக்கே செல்வம் தகைத்து.
செல்வம் தகை.
தகைத்து.
இந்த குறள் சொல்றபடி எல்லாருமே பணிவோடு வாழ்ந்துட்டா உலகமே அமைதியாயிடும் அண்ணே.
சரியா சொன்னப்பா. வெறும் குறளோடு நிறுத்திடாம கீழ் பணிதல் குறித்த ஒரு பாட்டை எடுத்து விடுவோமா?
எடுத்து விடுவோம்ண்ணே.
கீழ்ப்படி கீழ்ப்படி கீழ்ப்படி, உன்னை ஈன்றெடுத்த பெற்றோருக்கு கீழ்ப்படி. கீழ்ப்படி கீழ்ப்படி கீழ்ப்படி, நல்வழிகள் சொல்லும் ஆசானுக்கு கீழ்ப்படி. கீழ்ப்படி கீழ்ப்படி கீழ்ப்படி, உன்னை ஈன்றெடுத்த பெற்றோருக்கு கீழ்ப்படி. கீழ்ப்படி கீழ்ப்படி கீழ்ப்படி, நல்வழிகள் சொல்லும் ஆசானுக்கு கீழ்ப்படி. கீழ்ப்படி கீழ்ப்படி கீழ்ப்படி, மூத்தோர் சொல்லை கேட்டு நீயும் கீழ்ப்படி. கீழ்ப்படி கீழ்ப்படி கீழ்ப்படி, மூத்தோர் சொல்லை கேட்டு நீயும் கீழ்ப்படி. கீழ்ப்படி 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 கீழ்ப்படி, உன்னை ஈன்றெடுத்த பெற்றோருக்கு கீழ்ப்படி. கீழ்ப்படி கீழ்ப்படி கீழ்ப்படி, நல்வழிகள் சொல்லும் ஆசானுக்கு கீழ்ப்படி.
மங்கினி, நம் நண்பர்கள் இப்போ பணிதல் குறித்த பொன்மொழிகள் சொல்ல போறாங்க.
பணிதல் என்கிற பண்பே ஒரு பொன் மாதிரி தானே.
பணிவில்லா பிள்ளை கனிவில்லா கிள்ளை.
பணிவே பயிற்சியில் முதற்படி.
பணிவாய் நடத்தல் வேண்டும் பெயர் சொல்லும்படி.
பணத்தை கண்ட பணிவு பாதாளம், மனத்தை கண்ட பணிவு மதிப்பாகும்.
பொன்மொழிகள் வழியா நல்ல கருத்தை நண்பர்கள் சொல்லிட்டாங்க.
அடுத்து கவிதை வழியா ஒரு நல்ல கருத்தை சொல்ல போறாங்க.
பெற்றோரிடம் பணிவு பிள்ளைகளுக்கு அழகு. ஆசானிடம் பணிவு சிஷியனுக்கு அழகு. ஆண்டவரிடம் பணிவு பக்தனுக்கு அழகு. முதலாளியிடம் பணிவு தொழிலாளிக்கு அழகு. மனதில் பயந்திருப்பதால் இருப்பதில்லை பணிவாய். மனதில் துணிந்திருப்பதால் இருக்கிறோம் பணிவாய். மனதால் கனிந்திருப்பதால் இருக்கிறோம் பணிவாய். பெற்றோரிடம் பணிவு பிள்ளைகளுக்கு அழகு. ஆசானிடம் பணிவு சிஷியனுக்கு அழகு. ஆண்டவரிடம் பணிவு பக்தனுக்கு அழகு. முதலாளியிடம் பணிவு தொழிலாளிக்கு அழகு. மனதில் பயந்திருப்பதால் இருப்பதில்லை பணிவாய். மனதில் துணிந்திருப்பதால் இருக்கிறோம் பணிவாய். மனதால் கனிந்திருப்பதால் இருக்கிறோம் பணிவாய்.
அண்ணே, நம்ம நண்பர்கள் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் உண்மைதானே.
அடுத்து பணிவு குறித்த ஒரு குட்டி நாடகம் போட போகிறாங்க. இதில் யார் யார் பேச போகிறாங்க தெரியுமா? ஒரு கடல் கங்கை ஆறுகிட்ட கேள்வி கேட்கிறது. என்ன கேள்வின்னு பார்ப்போம்.
நான் கடல் பேசுகிறேன்.
கங்கையாரே, நீ வெள்ளப்பெருக்கெடுத்து வரும்போது எல்லா வகையான மரங்களையும் இழுத்து வருகிறீர். பெரிய பெரிய ஆலமரங்களும் அரச மரங்களும் உம்மிடம் தப்பிப்பதில்லை. இதுவரை எந்த ஆறும் நீர் நொச்சி மரத்தை என்னிடம் கொண்டு வந்ததில்லை. என்ன காரணம்? அந்த மரம் சிறிய மரம், உங்களை எதிர்த்து நிற்கும் ஆற்றல் அதற்கு இல்லை. நீங்கள் ஏன் அந்த மரங்களை கொண்டு வருவதில்லை? அவை உங்களுக்கு ஏதேனும் உதவி செய்துள்ளனவா? நன்றியாக நீங்கள் அவற்றை பிடுங்குவது இல்லையா? காரணம் தெரிந்து கொள்ளவே உங்களை அழைத்தேன்.
கடல் அரசே, நாங்கள் இழுத்து வந்த மரங்கள் எல்லாம் தற்பெருமை கொண்டவை. தங்கள் வலிமையால் எங்களை எதிர்த்து நின்றவை. அதனால் அவற்றை வேரோடு பிடுங்கி இழுத்து வந்தோம். நீர்நொச்சி மரங்களோ நாங்கள் வெள்ளப்பெருக்காக வருவதை பார்த்து எங்களை பணிவாக வணங்குகின்றன. பிறகு தலை நிமிர்ந்து நிற்கின்றன. பணிவு உடையவர்கள் என்றும் அழிவதில்லை, அவமானப்படுவதும் இல்லை. இது உங்களுக்கு தெரியாதா?
நீ சொல்வது உண்மைதான். பணிவு உடையவர்களை யாராலும் அழிக்க முடியாது.
உண்மைதான்ப்பா. பணி உடையவங்க கண்டிப்பா நல்ல தலைவனா இருப்பாங்க.
அடுத்ததா பணிவு குறித்து தலைவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்று நம்ம நண்பர்கள் சொல்ல வராங்க.
அன்பு, பணிவு, நேர்மை, தாழ்மை, நன்றி, நம்பிக்கை உடையவராக இருந்து இறைவனை நம்புங்கள். உங்களை யாராலும் அசைக்கவே முடியாது. கூறியவர் சுவாமி விவேகானந்தர்.
உங்களின் பணிவு உங்களின் முன்னேற்றமாக மாறும். சொன்னவர் ரமண மகரிஷி.
பணிவு இல்லாமல் சேவை செய்வது சுயநலத்திற்காகவும் அகங்காரத்தோடும் செய்வதாகும். சொன்னவர் மகாத்மா காந்தியடிகள்.
உன் நிலை உயரும்போது உனது பணிவு அதை விட உயர வேண்டும். அப்போதுதான் நீ உயர்ந்த நிலையை அடைவார். சொன்னவர் நபிகள் நாயகம்.
சாதனை படைத்த மனிதர்கள் எப்போதும் பணிவுடன் இருப்பதையே விரும்புவார்கள். சொன்னவர் எமர்சன்.
அதிக அளவிலான பணிவு நம்மை சாதனையாளர்களுக்கு அருகே கொண்டு செல்லும். சொன்னவர் ரவீந்திரநாத் தாகூர்.
கிங்கினி அண்ணன், ஒரு மாணவர் நம்ம வாத்தியாருக்கு ரொம்ப ஞாபக மறதி வந்துடுச்சு அப்படின்னு இன்னொரு மாணவரிடம் சொன்னாராம். அதுக்கு அந்த மாணவன் ஏண்டா இப்படி சொல்ற அப்படின்னு கேட்டானாம். அதுக்கு இந்த மாணவன் இப்போதான் போர்டில் திருக்குறளை எழுதி போட்டாரு, எழுதி போட்டுட்டு திருக்குறளை எழுதியவர் யார் என்று கேட்கிறார். அப்போ அவருக்கு ஞாபக மறதி தானே அப்படின்னு சொன்னானாம்.
டேய் மங்கி, ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட சொன்னாராம், சேலத்தில் இப்போ இடமெல்லாம் நல்ல விலைக்கு போகுது, ஆனால் என்னால் தான் இடத்த விற்க முடியலை அப்படின்னு சொன்னானா. ஏன் விற்க முடியலை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தவர் கேட்டாராம். அதுக்கு இவர் சொன்னாராம், சேலத்தில் எனக்கு சொந்தமாக இடமே இல்லை அப்படின்னாராம்.
அண்ணே, ரொம்ப நேரம் பேசிட்டோம், ஒரு பாட்டு பாடுவோமா?
ஓ, பாடலாமே.
பணிவு பணிவு பணிவு, அதுதான் வாழ்க்கையின் துணிவு. பணிவு பணிவு பணிவு, அதுதான் வாழ்க்கையின் துணிவு. பணிந்து இருப்பவன் துணிந்து இருப்பான் என்று நாங்கள் சொல்கிறோம். பணிந்து இருப்பவன் துணிந்து இருப்பான் என்று நாங்கள் சொல்கிறோம். வெற்றி மேல் வெற்றி பெற்றாலும் பணிவாய் நாங்கள் இருந்திடுவோம். வெற்றி மேல் வெற்றி பெற்றாலும் பணிவாய் நாங்கள் இருந்திடுவோம். பணிவாய் நாங்கள் இருந்திடுவோம். பணிவு பணிவு பணிவு, அதுதான் வாழ்க்கையின் துணிவு. பணிவு பணிவு பணிவு, அதுதான் வாழ்க்கையின் துணிவு.
கிங்கினி அண்ணே, ஒரு கதை சொல்லுங்க அண்ணே. நீங்க கதை சொல்லி ரொம்ப நாளாச்சு.
கதை தானே, இதோ சொல்கிறேன். அசோக சக்கரவர்த்தி தன் ரதத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த போது எதிரே ஒரு புத்த துறவி வந்து கொண்டிருப்பதை கவனித்ததும் ரதத்திலிருந்து இறங்கி வந்து அவர் காலில் விழுந்தார். அதை கவனித்த அவரது தளபதி,
மாமன்னர் ஒரு பரதேசின் காலில் விழுவதா
என்று வருந்தினார். அதை அரண்மனைக்கு வந்ததும் மன்னரிடமே வெளிப்படுத்தினார். மன்னரோ அவரது வினாவுக்கு விடையளிக்காமல்,
ஒரு ஆட்டுத்தலை, ஒரு புலித்தலை, ஒரு மனித தலை மூன்றும் உடனே வேண்டும்
என ஒரு வினோதமான ஆணையிட்டார். மூன்று தலைகளும் கொண்டு வரப்பட்டன. மன்னர் மூன்றையும் சந்தையில் விற்று வர சொன்னார். தளபதியும் மூன்று தலைகளையும் எடுத்துக்கொண்டு சந்தைக்கு சென்றார்.
ஆட்டுத்தலை, ஆட்டுத்தலை, ஆட்டுத்தலை.
ஐயா, இந்தாங்க 250 ரூபாய், எனக்கு ஆட்டுத்தலை கொடுங்க.
ரொம்ப நன்றிங்க, இந்தாங்க. புலித்தலை, புலித்தலை, புலித்தலை.
ஐயையோ, எனக்கு வேண்டாவே வேண்டாம்ப்பா.
ஐயா, நான் ஒரு வேட்டைக்காரர். என் வீட்டை அலங்கரிக்க இந்த தலையை வாங்கிக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க. மனித தலை, மனித தலை, மனித தலை.
ஐயோ, எனக்கு வேண்டாம், வாங்கடா ஓடிடுவோம்.
எனது மனித தலை யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க.
விவரங்களை மன்னரிடம் சொன்னபோது,
மனித தலையை யாருக்காவது இலவசமாக கொடுத்து விடுங்கள்
என்று சொன்னார். இலவசமாக வாங்கக்கூட யாரும் தயாராயில்லை. இப்போது அசோக மன்னர்,
தளபதியே, மனிதன் இறந்து விட்டால் அவன் உடல் ஒரு காசு கூட பெறாது. இருந்தும் இந்த உடல் உயிருள்ள போது என்ன ஆட்டம் போடுகிறது. இறந்த பிறகு நமக்கு மதிப்பில்லை என்பது நமக்கு தெரிகிறது.
உடலில் உயிர் இருக்கும்போதே தம்மிடம் எதுவும் இல்லை என்று உணர்ந்தவர்கள் ஞானிகள். அத்தகைய ஞானிகளின் பாதத்தில் விழுந்து வணங்குவதில் என்ன தவறு இருக்க முடியும்?
தளபதிக்கு இப்போது புரிந்தது.
அண்ணே, இவ்வளவு நேரம் பணிவு குறித்து பல நல்ல விஷயங்களை பேசினோம்.
இந்த செய்தி எல்லாம் காதில் கேட்டதோடு இல்லாம வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் கிங்கினி.
நான் மங்கினி.
கிங்கினி காகினிகினி மங்கினி காமணிமணி ஆட்டம் போட வந்துட்டோம், பாட்டு பாட போகிறோம். கிங்கினி காகினிகினி மங்கினி காமணிமணி ஆட்டம் போட வந்துட்டோம், பாட்டு பாட போகிறோம். நல்ல கதை சொல்லுவோம், நல்லதையே பேசுவோம். நல்ல கதை சொல்லுவோம், நல்லதையே பேசுவோம். கூட்டமாக கூடி நின்று கூத்து கட்ட போகிறோம். கூட்டமாக கூடி நின்று கூத்து கட்ட போகிறோம். கிங்கினி காகினிகினி மங்கினி காமணிமணி ஆட்டம் போட வந்துட்டோம், பாட்டு பாட போகிறோம். கிங்கினி காகினிகினி மங்கினி காமணிமணி ஆட்டம் போட வந்துட்டோம், பாட்டு பாட போகிறோம்.
மணிமலரில் இனி தெரிந்து கொள்வோமா எதை பற்றி?